மிகுந்த ஒரு கனத்த இதயத்தோடும் வருத்தத்தோடுமே நான் சொல்கின்றேன். இந்திய கோலேந்திகளினுடைய அட்டகாசத்தை பார்த்து சிரிக்கிறான் ஹிட்லர். நம்மையும் மிஞ்சி விட்டார்களே என்று உற்று நோக்குகிறான் முசோலினி. ஜார் மன்னன் சிரிக்கின்றான், லூயி மன்னன் வெட்கப்படுகின்றான். ஜனநாயகம் ரத்தம் பட்ட உடலோடு கிடக்கின்றது. நாட்டினுடைய அரணாக, ஒரு அன்னையாக அந்த ஜனநாயகத்தை தன்னுடைய மடியில் கிடத்தி அதை சரி செய்கின்ற பணியில் நம் தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார். புராண கதைகளில் வருவது போல ஒரு சில விஷ வண்டுகள் அவருடைய துடையில் ஒரு பக்கம் நுழைந்து மறுபக்கமாக வருகிறது, அவருக்கு ரத்தம் வருகின்றது. பரவாயில்லை, விஷ வண்டுகளாக இருந்தால் அதுவும் தமிழ் வண்டு தானே என்று பெருமையோடு இருக்கிறார் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள். ஆக அப்படி பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னது போல, மரத்தை வெட்டுபவன் களைப்பாறுவதற்கு இன்னொரு மரத்தினுடைய நிழலை தான் தேடுகின்றான். நம்மையும் ஒரு நாள் இவன் வெட்டுவானே என்று அந்த மரம் நிழல் தர மறுப்பதில்லை. அதுபோன்று நம்முடைய தமிழ்நாட்டோட முதலமைச்சர் தன்னை வஞ்சிப்பவர்கள் யாராக இருந்தாலும் சரி, தன்னை விமர்சனம் செய்பவர்கள் யாராக இருந்தாலும் சரி, தனக்கு இடை இடையூறு செய்பவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்களுக்கெல்லாம் அன்பை மட்டுமே மீண்டும் பரிசாக அவர் வழங்கி கொண்டிருக்கின்றார். அந்த அன்பு உள்ளம் அடுத்த ஆண்டு தேர்தல் முடிந்த பிறகு இந்த நாட்டையும் நாட்டு மக்களின் உள்ளத்தையும் ஆளும் என்பதை தெரிவித்து, அந்த அன்பு உள்ளத்தினுடைய வயது எழுபத்தி இரண்டு, அதில் இருக்கின்ற ஏழு என்பது அடுத்த ஆண்டு தேர்தல் முடிந்த பிறகு ஏழாவது முறையாக திராவிட முன்னேற்ற கழகமே ஆட்சி பொறுப்பில் இருக்கும். அதில் இருக்கின்ற இரண்டு என்பது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் நான் என்கின்ற இரண்டாவது முறையாக ஆளுநர் மாளிகையை அதர வைப்பார், நம்முடைய கொள்கை எதிரிகளை பதற வைப்பார் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள். Tamil Nadu போராடும், Tamil Nadu வெல்லும். கொள்கை எதிரிகள் மொழியில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் மீண்டும் தர்மமே வெல்லும் என்று சொல்லி இங்கே பல்வேறு வெட்டு தீர்மானங்கள், பல்வேறு கேள்விகள், பல்வேறு கருத்துக்கள் அனைத்தையும் மனதில் உள்வாங்கியிருக்கின்றேன். அனைத்திற்கும் பதில் தந்திருக்கின்றேன் என்கின்ற அந்த நம்பிக்கையில் அதை மீண்டும் நீங்கள் திரும்ப பெற்று மாணவ சமுதாயம், இந்த தமிழ் சமுதாயம், நம்முடைய Tamil Nadu வளர்வதற்கு நீங்கள் உங்களுடைய ஒத்துழைப்பை நல்க வேண்டும்.